ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியான வீடியோ இது. எனக்கு எனக்கு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு விஷயம் எனக்கு நாளைக்கு நடக்க போகுது. என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அம்மாவும் அப்பாவும் பார்த்தீங்கன்னா பஹ்ரைனுக்கு வராங்க. இது ரொம்ப நாளாக எனக்கு ரொ மனசுக்குள்ளே இருந்த ஆசை, அவங்க வரணும் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்பாவும் அந்த மாதிரி நான் வரேன், பசங்களுக்கு லீவு விடும்போது நாங்கள் அங்கே போவோம் இல்லையா, இந்த தடவை வந்து நாங்கள் வரலன்னு சொல்லவும் சரி நாங்களே வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வீடெல்லாம் கொஞ்சம் நீட் பண்ணிவிட்டு தேவையில்லாமல் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு பக்கம் சமையலையும் முடிச்சுட்டு எல்லா வேலையும் பண்ணிகிட்ருந்தேன். பசங்களுக்கு பார்த்திங்கன்னா எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. நாளைக்கு ஏர்போர்ட்டுக்கு போகும்போது பசங்க வரமாட்டாங்க. அதனால் எனக்கு ஈவினிங் டியூஷன் இருக்குது. டியூஷன் இருக்கிறதுனால பசங்களையும் தூங்க வச்சுட்டு சமையல் செஞ்சிட்ருந்தேன். சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா ஒரு ஃபோர் ஓ கிளாக்காக வந்து அம்மா கிட்டலாம் ஃபோன் பேசினேன். ஃபோன் பேசிட்டு எங்கே இருக்காங்கன்னு கேட்கவும் அக்கா வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு த்ரீ தேர்ட்டி அந்த மாதிரிலாம் ஃபோன் பண்ணவும், இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மனாமா நியராக வந்து ஏதோ ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துகிட்ருக்கு. எனக்கு சுத்தமாக வேலை செஞ்சதில் தெரியவே இல்லை. நான் எல்லாமே நீட் பண்ணி எடுத்து வச்சுட்டு க நான் டைமும் பார்க்கவே இல்லை. ஏதோ புகையாக இருக்கே வெளியிலன்னு சொல்லிட்டு போய் ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேகம் அப்படி சூழ்ந்து வரும் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்க்குறீங்களா இந்த மாதிரி எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவும், அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் பார்க்கும்போது தான் தெரியுது இங்கே ஒரு இப்போ ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்ட்டு. நம்ம வீட்டுக்கு நியராக இருக்கிற இடம் இதுதான். இதெல்லாம் அப்புறம் அம்மாவுக்கு வீடியோ காலில் காமிச்சிட்ருந்தேன். நான் வேலை செஞ்சிட்ருந்தேன், வந்து பார்க்கும்போது இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதுக்கப்புறம் டீப்பாகவும் அவங்கக்கிட்ட சொல்ல வேண்டாம், ஏன்னா அவங்க ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க, இங்கே வரும்போது இந்த நியூஸை சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பசங்களை டியூஷன் எழுப்பி அவங்கள டியூஷனுக்கு அமுச்சு விட்டேன். அமுச்சு விட்டுட்டு பார்த்தீங்கன்னாக்கா நைட்டு அவங்க ஏர்போர்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நடக்கிற ப்ரொசீஜர்லாம் வந்து கரெக்டாக எதனா அதை எடுத்துகிட்டு வராமல் விட்டுட்டாங்களா, இல்லை எதனா கேட்பாங்களா, அதனாலேயே எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமாக நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லை. இங்கே பஹ்ரைன் டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டிக்கு தான் வந்து டேக்கப் ஆணுச்சு ஃப்ளைட்டு சென்னையில். அதனால் சரி கொஞ்ச நேரம் நம்ம தூங்கினா கூட மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டயர்ட் ஆகிடும்ன்ட்டு கண்டினியூவாக நான் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி எனக்கு லைஃப்பில் ரொம்ப முக்கியமான நாளுங்கிறதுனால வந்து இதை ஒரு வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேமராவை தேடி எடுத்து சார்ஜ் எல்லாம் போட்டுக்கிட்டேன் காலையிலேயே.
நைட்லாம் சுத்தமாக தூங்கவே இல்லை, முழிச்சிட்டே இருந்தேன். சரி எப்போ டேக்கப் ஆகுது ஃப்ளைட்டுன்னு கேட்டுட்டு அவங்க கிளம்புனதுக்கப்புறம் தூங்கலான்னு சொல்லிட்டு சுத்தமாக தூக்கமே வரல. கண்ணெல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்குது. அதோட லைஃப்பில் இது ரொம்ப முக்கியமான நாள் இது.
நான் நினச்ச ஒரு சில விஷயங்களில் இதுவும் ஒரு விஷயம் நடந்துருச்சு. அதனால் சரி ரெக்கார்ட் பண்ணுவோங்கிறதுக்காக சார்ஜ் இல்லை, சார்ஜ்லாம் போட்டுட்டு அப்படியே தூங்க போகிறதில்ல. இப்போ ஃபைவ் ஃபிஃப்டீன் ஆகுது. பசங்களுக்கு எக்ஸாம், அதனால் அப்படியே அவங்களுக்கும் ரெடி பண்ண ஆரம்பிச்சுட்டு நானுமே ஏர்போர்ட் போகிறதுக்கு ரெடியாக போகிறேன். ரொம்ப நாள் கழித்து மூஞ்ச காமிச்சிட்டு வீடியோ எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். பயங்கர டயர்டாக இருக்குது, என்னை பார்த்தாலே வர மாதிரி இருக்குது. சுத்தமாக தூங்கலை.
ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏர்போர்ட்டுக்கு கிளம்பியாச்சு. டைம் வந்து நைன் ஓ கிளாக் ஆகுது. நைன் சிக்ஸ்க்கு வந்து லேண்ட் ஆகிற மாதிரி எங்களுக்கு மெசேஜ் வந்துருந்தது. நாங்கள் நைன் ஓ கிளாக் தான் வீட்டிலேருந்து கிளம்புறோம். ஏன்னாக்கா அவங்க ஃபுல்லாக எல்லா ப்ரொசீஜரும் முடிச்சுட்டு வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் இருக்குங்கிற மாதிரி கால்குலேட் பண்ணி கிளம்புனோம். இப்போ நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு நேராக போயிட்டு அப்பா அம்மாவை வந்து ரிசீவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பசங்களை போய் கூப்பிட்லான்னு ஒரு ஐடியா இருக்குது. அது வந்து எவ்வளோ விதத்தில் பாசிபிளுங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னாக்கா இப்போ தான் நைன் ஓ கிளாக் ஆகுது, எக்ஸாம் வேறு நடந்துகிட்ருக்கோம். நம்ம போய் கூப்பிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் எக்ஸாமுக்கு வந்து டீச் பண்ணி தான் அனுப்புவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ஸ்டாப் ஆகுங்க. அதனால சரி வேண்டாம், நம்மளே போய் கூட்டிகிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு தானே வந்து பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டபுள் மைண்டாக இருந்தது. சரி ஓகே ஃபஸ்ட்டு போகலாம், போயிட்டு அங்கே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு மாதிரி ஐடியா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஏர்போர்ட்டுகிட்ட வந்தாச்சு. அப்பாவும் அம்மாவும் பார்த்திங்க அப்படின்னாக்கா தனியாக வர்றது இப்போ முதல் தடவை. அப்பா வந்து வந்திருக்காங்க. அம்மா நாங்கள் மஸ்கட்டில் இருக்கும் போது எங்களை பார்க்க வந்திருந்தாங்க. இப்போ அம்மாவுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் இது. இங்கே உள்ள கிளைமேட்லாம் பார்த்திங்கனாக்கா செட் ஆகுதா என்னன்னு தெரில, அதெல்லாம் தான் யோசிச்சிட்டே வந்துட்டுருந்தேன். ரொம்ப ஹாட்டான டைமு, இந்த டைமில் அவங்க வராங்க. நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தால் ஒன்றும் தெரியாது, அப்படி இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னாக்கா அதை யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து ரெண்டு கல்ஃபேர் வந்து இங்கே லேண்ட் ஆகிருக்கு. இப்போது சைடில் பார்த்தா தெரியுது. அந்த ரெண்டுத்தில் எதில் ஒன்றுத்தில் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இப்போ நம்ம காரை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு பார்க்கலாம். எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, எப்படி வராங்க, இல்லை நேற்று மத்தியானமாக கிளம்புனவங்க ஒரு நாள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி நைட்டு சென்னை வந்து சென்னையிலேருந்து இங்கே வர்றது எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றது தெரியும். ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தான் நின்றுட்டு இருந்தேன். ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டோமோ, இல்லை நம்ம யாருனா போகும்போது கூட்டிகிட்டு வந்திருக்கலாம், கையில் தனியாக வராங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் நேரம் நல்லா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னாக்கா அவங்க லக்கேஜ்லாம் எடுக்கிறதுக்கு லேட்டாக ஆனிச்சு போல் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சொல்லும் போது தான் தெரியும் நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நானுமே அந்த என்ட்ரன்ஸை பார்த்து பார்த்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் கூட இப்படி திரும்பினாலே வந்துடுறாங்களா வந்துடுறாங்களா, ஏன்னா வீடியோ நான் எடுக்கணுன்றது வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேங்கிறதுனால ஒரு வழியாக அதுக்கப்புறம் வந்தாச்சு. வந்தோன்னு பார்த்தா அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது எனக்கு. ஆனால் அப்பாவுக்கு ரொம்பவே முடியல. ஏன்னாக்கா நேத்திலேருந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க, அம்மாவுக்கும் முடியல. ரெண்டு பேருக்கும் ஹேண்ட் லக்கேஜ் மட்டும்தான் கையில், அதுவே பார்த்திங்கன்னா எடுக்க முடியல அவங்களால.
அவங்கள பார்த்த உடனே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது எங்களுக்கு. லைஃப்லேயே ஒரு விஷயம் நடக்கணும்னு நினச்சிருப்போம் இல்லையா, அதில் ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கனாக்கா நம்மளுக்கு கண்ணுடைய நடக்கும் போது நம்ம மனசில் எவ்வளோ சந்தோஷம் இருந்ததோ அந்த மாதிரி சந்தோஷம் இருந்தது எனக்கு. ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தோம், அதுவும் லீவுக்கு போக முடியல அப்படின்னு சொல்லவும் அப்புறம் அவங்களே சொல்லிட்டாங்க நாங்களே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு. ஐயோ ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டாங்க எங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா கொஞ்ச நேரம் அங்கேயே நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இங்கே இருக்கிற ஒவ்வொரு நாட்களும் வந்து வீடியோ தான் எடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னாக்கா எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.